Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்தாலும் வந்துச்சு. இப்போ ஊரெல்லாம் எங்கே திரும்பினாலும் உண்டான காயம் எங்கும் தன்னாலே ஆறி போகும் அந்த பாட்டு. அடடா என்னடா இது, இந்த பாட்டை கேட்டு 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 நம்ம காதெல்லாம் காயம் ஆயிரும் போலையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு எல்லா ஊர்லேயும் எல்லா இடங்கள்லையும் வலைத்தளங்கள்லையும் சரி, அதுவும் குறிப்பாக செல்ஃபோனை எடுத்தாலே போதுங்க இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் வரதா இருக்கட்டும், இந்த பாட்டை பற்றின தகவல்களாக இருக்கட்டும், எப்படியும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 1000 தடவையாவது கேட்டுருவோம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பாட்டு இன்னைக்கு ரொம்ப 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 பிரபலமாக வந்துக்கிட்டு இருக்குது. குணா அப்படிங்கிற இந்த படத்தில் வந்த அந்த பாட்டு, அந்த படமும் ரிலீஸ் ஆன நேரங்கள்லேயே வந்து இந்த பாட்டு ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. காரணம் என்னென்னா, அது யாருங்க, இசைஞானி இளையராஜாவோட இசையிலாங்க. அந்த படம் எதிர்பார்த்த அளவு வசூல் ரீதியாக பெருசாக போகலை அப்படின்னாலும், அதிக நாட்கள் ஓடலை அப்படின்னாலும், அந்த படத்தில் உள்ள பாடல்கள்லாம் ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. அதுவும் இப்போ அந்த மஞ்சுமல் பாய்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த பாட்டை ரொம்ப தேடி விரும்பி பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த மிக பொக்கிஷம் மாதிரி கருதப்பட்ட இந்த பாடல், இந்த படத்தில் வந்து நம்ம கமலஹாசன் நடிச்சிருந்தார். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்படி இருக்கும்போது அந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்து அன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டவங்க நடிகை ரோஷினி. இவங்க பார்த்தீங்கன்னா வட மாநிலத்துக்காரங்க. அந்த படம் வந்து ஒரு பக்கம் அதிக நாட்கள் ஓடாட்டிலும், ஆனால் ரசிகர்கள் எல்லார் மனசுலையும் அந்த படம் வந்து இந்த ஜோடி அருமையாக இருக்கிறாங்களே, அந்த காதல் பற்றின கதை வந்து அருமையாக இருக்குதுன்னு சொல்லி மனசுக்குள்ளே பெரிய தாக்கம் ஏற்படுத்திச்சு. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் அப்போவே வந்து கண்மணி அன்போடு காதலன் அவர் எழுதுகிற அந்த லவ் லெட்டர், அந்த சீக்வன்ஸு, அந்த படத்தெல்லாம் வச்சு நிறைய ரசிகர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து கமலஹாசன் அந்த படம் தோல்வி அடைஞ்சாலும் ஏராளமான படங்களில் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. நடித்து முடித்தவர் இப்போ சில நிறைய படங்களையும் நடித்து கமிட் ஆகி வந்துக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ரோஷினி எங்கே போனாங்க? அதாவது அந்த ஒரே படம் தானாங்க அவங்களுக்கு தமிழில். அதுக்கப்புறம் அவங்க திடீர்னு காணாமல் போய் அவங்க வந்து வட மாநிலத்தில் அவங்க சொந்த ஊருக்கே போய் செட்டில் ஆகிட்டதா சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. இதே மாதிரி தான் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ் சினிமாவில் அபிராமி அப்படின்னு ஒரு நடிகை வந்திருந்தாங்க. அவங்க வந்து யதார்த்தமான நடிப்புலையும் நம்ம உள்ளூர் பார்க்குற முகபாவத்திலையும் இருந்ததுனால அவங்க வந்து ரசிகர்கள் மனசில் ரொம்ப எளிதாக வந்து இடம் பிடிச்சாங்க. அப்படிப்பட்ட நம்ம அபிராமியும் கமலஹாசனும் சேர்ந்து சண்டியர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் கமலஹாசனுக்கு இணையாக வந்து அபிராமி நடிச்சிருப்பாங்க. அதாவது நம்ம தென் மாவட்டங்களில் உள்ள பாஷையை வந்து ரொம்ப தெளிவாக பேசி என்னையவே வந்து ஆச்சரியப்பட வச்சார். அதனால் இப்போ வரைக்கும் நான் டப்பிங் கூப்பிட்டு நான் பேச வைப்பேன் அப்படின்னு சொல்லி கமலஹாசனே மனம் திறந்து பாராட்டுற அளவுக்கு அவங்களுடைய நடிப்பை வந்து அந்த படத்தில் வெளிக்காட்டியிருந்தாங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் அபிராமி அந்த படம் நடித்ததுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் ரெண்டே ரெண்டு படம் தான் நடித்தாங்களாம். அப்புறம் அவங்க வெளிநாடுக்கு போய் செட்டில் ஆகிட்டாங்களாம். அடடா என்னடா இது, ரோஷினி அவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்த ரோஷினி ஒரு படத்தில் காணாமல் போயிட்டாங்க. நல்லா நடிச்சிட்டு வந்த அபிராமி ரெண்டே படத்துக்கு அப்புறம் கமலஹாசன் கூட நடிச்சதுக்கப்புறம் திடீர்னு எங்கே போனாங்கன்னே தெரியல. இப்போ தான் சில டிவி ஷோஸில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ரசிகர்களை சிந்திக்க வச்சது யார் தெரியுமா? இது என்ன காரணமாக இருக்கும் பின்னணியில் அப்படின்னு சொல்லி யோசிக்க வச்சது யார் தெரியுமா?
நம்ம bayilvanranganathan தாங்க. இப்போ சமீபத்தில் வலைத்தளத்தில் வந்து அவர் இது பற்றின தகவல்கள் இப்படி கசிய வச்சு ரசிகர்கள் மத்தியில் ஏன்னா என்னவா இருக்கும் ஏனா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுருக்கிறாரு.